அய்யோ கடவுளே! சித்தப்பாவுக்காக இறுதி ஊர்வலத்துல நடனமாடியிருக்காரு Srikanth Deva. இசையமைப்பாளர் தேவாவுடைய சகோதரர், அதே மாதிரி இசையமைப்பாளரா இருக்கக்கூடிய Sabesh உடல்நலக் குறைவு காரணமா நேற்று காலமாகியிருக்காரு. அவருடைய வயது அறுபத்தி எட்டு. மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த நிலையில நேற்று அவருடைய உயிர் பிரிந்த நிலையில இன்னைக்கு வளசரவாக்கத்துல இருக்கக்கூடிய மின்மயானத்துல அவருடைய உடல் தகனம் செய்யப்பட்டிருக்கு. தமிழ் சினிமால வெற்றிகரமான இசையமைப்பாளரா வலம் வந்தவங்க தான் இசையமைப்பாளர் தேவாவுடைய சகோதரர்கள் Sabesh, முரளி. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேருமே இணைந்து மாயாண்டி குடும்பத்தார், தவமாய் தவமிருந்து, பொக்கிஷம், சமுத்திரம், கோரிப்பாளையம், மிருகம், ஆட்டோகிராஃப், பட்டாளம்னு பல படங்களுக்கு ஹிட் கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில இசையமைப்பாளர் Sabesh உடல்நல குறைவு காரணமா மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த நிலையில நேற்று சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்திருக்காங்க. சபேஷுடைய மறைவு தமிழ் திரையுலகின் மத்தியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சபேஷுடைய உடல் வளசரவாக்கத்துல இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்துல பொதுமக்களுடைய அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. இதுல பாடகி கிரேஸ், இயக்குனர்கள் பேரரசு, ஆர் வி உதயகுமார், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், ஜெய், அதே மாதிரி திரை பிரபலங்கள் பலருமே அவருக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. தம்பியுடைய உடலை பார்த்து கதறி அழுதுருக்காரு தேவா. எங்க குடும்பத்துல இப்படி நடக்கும்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ரொம்ப பக்கபலமா என் தம்பி Sabesh இருந்திருக்காரு. முந்தா நாள் கூட நாங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். மருத்துவமனையில லைட்டா ஸ்ட்ரோக்குன்னு சொல்லிட்டு அனுமதிச்சோம். ஏதாவது ஒரு மிராக்கல் நடக்குமான்னு ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல்லையே வச்சிருந்தோம். அப்படி எதுவுமே நடக்கல. அதுக்கப்புறமா எந்த ஜென்மத்துல நான் பார்க்க கூடாதுன்னு நினைச்ச விஷயத்த இப்ப பார்த்துட்டேன். Sabesh எனக்கு தம்பியா பொறப்பெடுத்தது பெரிய விஷயம். என் மேல அவ்வளோ பெரிய வச்சிருப்பான். இதோட என் ஜென்மத்தோட சாபம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேவா அவர்கள் கதறி அழுது பேசியிருப்பாரு. சபேஷன் அவர்களுடைய இறுதி சடங்கு மாலை நாலு மணி அளவுல வளசரவாக்கத்துல இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்துல நடைபெறுவதா இருக்கு. அதுக்கப்புறமா அவருடைய உடல் அடக்கம் அப்படின்றது வளசரவாக்கத்துல இருக்கக்கூடிய பிருந்தாவனம் இடுகாடுல ஊர்வலமா எடுத்து செல்லப்படுது. ஊர்வலத்துல தன்னுடைய தம்பியோட உடலை பார்த்தபடி கண்ணீர் விட்டு தேவா அழுதுருக்காரு. அவருடைய சகோதரர்கள் வாகனத்துல இருந்திருக்காங்க. தேவாவுடைய மகனான Srikanth Deva தான் தன்னுடைய சித்தப்பாவுக்கு இறுதி ஊர்வலத்துல கண்ணீரோட நடனம் ஆடியிருக்காரு. அது பாக்குறவங்கள கண் கலங்க வச்சிருக்கு. இதுக்கடுத்து வளசரவாக்கத்துல இருக்கக்கூடிய மின் மயானத்துல சபேஷனுடைய உடல் தகனம் செய்யப்பட்டிருக்கு. இதை பத்தி நினைக்கும் போதே கண் கலங்குற மாதிரி இருக்கு. தேவா குடும்பம் அவர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.